வணக்கம் dpk talks. ayali சீரியலில் லீட் ஹீரோவாக சிவா கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ayali சீரியலில் சிவாவாக நடிக்கிறவரோட உண்மையான பெயர் ஆனந்த். ஆனந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் நாலாம் தேதி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்க பீளமேடு பகுதியில் தான் பிறந்திருக்காரு. இவர் தன்னோட பள்ளி படிப்பை ஸ்ரீ கோபால் நாயுடு ஸ்கூலில் படிச்சிருக்காரு. கல்லூரி படிப்பை கோயம்புத்தூர்லேயே இருக்கிற சிஐடி காலேஜில் படிச்சிருக்காரு. காலேஜ் படிக்கும்போதே நீ ஹைட் ரொம்பவும் அதிகமாக இருக்கிற, அதனால் உனக்கு ஹீரோவாக இருக்க வாய்ப்புலாம் அதிகமாக இருக்குதுன்னு பலரும் சொல்லியிருக்காங்க. ஆனந்த் அவர்களோட உயரம் ஆறு புள்ளி ரெண்டு. இந்த ஹைட்னாலேயே இவர் மீடியாவிலையும் போகணுன்ற ஒரு ஆசை வந்திருக்கு. ஆரம்பத்தில் இவருக்கு ஹீரோ ஆகணுன்ற எண்ணமே கிடையாது. ஐந்து வருடங்கள் இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் நம்ம டைரக்டர் ஆகணும், மூவி எடுக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்டிருக்காரு. எதேச்சியாக தான் இவருக்கு சீரியல் வாய்ப்பே கிடைச்சிது. ஆரம்பத்தில் ஆனந்த் அவர்கள் எல்லோ ரோஸ், நிலக்கலன், தளிர்னு சில ஷார்ட் ஃபிலிம்லாம் நடிச்சிருக்காரு. அப்போது தான் சன் டிவியில் கண்மணின்ற சீரியலில் ஒரு வில்லன் ரோலில் டெபியூட்டை கொடுத்துருந்தாரு. அந்த சீரியலில் செமையாக நடிச்சிருந்தார் ஆனந்த் அவர்கள். இந்த சீரியலை தொடர்ந்து போஸ்ட்மேன்ற ஒரு வெப் சீரிஸ்லையுமே நடித்தார். அப்போது தான் ஆயுத எழுத்து சீரியலில் ரீப்ளேஸ்மெண்ட் ஹீரோவாக முதல் முறையாக இவர் சீரியலில் ஹீரோவாக அறிமுகமானார். இந்த சீரியலுமே இவர் நினச்ச அளவுக்கு மிகப்பெரிய அளவில் போகலை. அப்போ தான் உயிரே சீரியலில் கலர்ஸ் தமிழில் நடித்தார். அதுவும் சரியாக போகாத நிலையில் நினைத்தாலே இனிக்கும்ன்ற ஜீ தமிழில் இவர் நடித்த சீரியல் ஆயிரம் எபிசோட் கடந்து ஒரு சூப்பர் ஹிட் சீரியலாக மாறிச்சு இவருக்கு. சித்தார்த்துன்ற ரோலில் இந்த சீரியலில் இவர் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருப்பார். இவரோட ஆசைலாம் வெற்றிமாறன் டைரக்ஷனில் ஒரு படத்தில் நம்ம ஹீரோவாக நடிக்கணும், இல்லை சின்ன ரோலாக இருந்தாலும் சரி அந்த ரோலாவது நம்ம நடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா வெற்றிமாறன் அவரோட மிகப்பெரிய ஃபேன் தான் ஆனந்த் அவர்கள். இதே போல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட எக்ஸ்ட்ரீம் ஃபேன் நான், அவரோட டைஹார்ட் ஃபேன் நான் அப்படின்னு சொல்லி பல இடங்களையுமே சொல்லியிருக்காரு. இதே போல் ஆனந்த் அவர்களோட ஃப்யூச்சர் மிகப்பெரிய ஆசை என்னென்னு கேட்டப்போ ஒரு படத்தை டைரக்ட் பண்ணணும், அதுதான் என்னோடய வாழ்நாள் ஆசைன்னு சொல்லியிருக்காரு. சமீபத்தில் இவர் ஒரு வீடுமே வாங்கியிருந்தார். கோயம்புத்தூரில் சொந்தமாக அப்பாவோட அம்மாவோட கனவை நிறைவேற்றுற மாதிரி ஒரு வீடை வாங்கியிருக்கேன், அதுதான் என் வாழ்நாள்லேயே மறக்க முடியாத சாதனைன்னு சொல்லியிருந்தார் ஆனந்த் அவர்கள். அவர் மேலும் பல சீரியல் சினிமாக்களில் நடிக்க dpk talks சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். ஆனந்த் அவர்கள் ayali சீரியலில் சிவா கதாபாத்திரத்தில் எப்படி நடிக்கிறாருன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.